பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. குறிப்பாக தீபாவளிக்கு பின் வரும் சட் பூஜை முடிந்ததும் தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் கமிஷன் சார்பில் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் 7,89,00,000 வாக்காளர்கள் இருந்த நிலையில் இறந்தவர்கள், நிரந்தர முகவரி மாற்றம் செய்தோர், ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பெயர் பதிவு செய்தோர் என 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டன. அதன்படி தேர்தல் கமிஷன் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் 7,24,00,000 வாக்காளர்கள் இடம்பெற்றனர். தேர்தல் கமிஷனின் இந்த நடவடிக்கைக்கு Congress, ராஷ்டிரிய ஜனதாதளம் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. பாஜ மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக தேர்தல் கமிஷன் செயல்படுவதாக குற்றம் சாட்டின. இதுகுறித்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கும் தொடரப்பட்டது. எனினும் வரைவு வாக்காளர் பட்டியல் குறித்த ஆட்சேபனை தெரிவிக்கவும் பெயர் சேர்ப்பு நீக்கம் குறித்து விண்ணப்பிக்கவும் தேர்தல் கமிஷன் ஒரு மாத கால அவகாசம் அளித்தது. தேர்தல் கமிஷன் அனுமதித்த ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் 18 வயது பூர்த்தி அடைந்து முதல் முறை வாக்களிக்க உள்ள லட்சக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் பெயரை பட்டியலில் சேர்க்க வேண்டி விண்ணப்பித்தனர். அந்த வகையில் வரைவு வாக்காளர் பட்டியல் மீதான ஆட்சேபனைகளின் நிறைவாக மொத்தம் 21 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே 65 லட்சம் பேர் நீக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் 3.5 லட்சம் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டன. அந்த வகையில் பீகார் தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகியுள்ளது. அதில் 7,42,000 பேர் தகுதியுடைய வாக்காளர்களாக இடம்பெற்றுள்ளனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிக்கு பின் 68 லட்சம் வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. 21 லட்சம் பெயர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. தலைநகர் பாட்னாவில் மட்டும் 1,63,000 வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். பாட்னாவில் மொத்தமுள்ள 14 சட்டசபை தொகுதிகளில் வரைவு வாக்காளர் பட்டியலில் 46,51,000 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் 48,15,000 பேர் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் கமிஷனின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதை வாக்காளர்கள் தேர்தல் கமிஷனின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் தெரிந்து கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.